வணக்கம் தமிழா செய்திகள். சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டணம் வடக்கு ஒன்றியத்தில் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் மற்றும் பாக முகவர்களுக்கான பயிற்சி முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் வடக்கு ஒன்றிய செயலாளர் க. ரத்தினவேல் பிஎஸ்சி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட அவைத்தலைவர் மூரா கருணாநிதி, மாநில செயற்குழு உறுப்பினர் சங்கர் என்கின்ற சாமிநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட கழக பிரதிநிதிகள் அகரம் ராஜேந்திரன், எம் பாலம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இ. ராஜா, மாவட்ட பொருளாளர் பழனிசாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் அருண்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேர்தலில் எவ்வாறு நாம் யுக்தியை கையாள வேண்டும் என்பதை பற்றி விளக்கமாக எடுத்துரைத்தார்.
அவர்களுக்கும்
இதில் மாவட்ட தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் பாக்கியலட்சுமி மற்றும் கழக நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அவர்களுடைய ஏஜென்ட் கூட்டத்திற்கு பயிற்சி முகாமிற்கு வருகை புரிந்திருக்கின்ற நமது மதிப்பிற்குரிய மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் திரு மூரா கருணாநிதி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு நண்பர் திரு சங்கர் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு பயிற்சி வழங்க வருகை புரிந்திருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் அக்கா திருமதி பாக்கியலட்சுமி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர்கள் திரு செந்தில் அவர்களே, திரு ஆறுமுகம் அவர்களே, திருமதி பாக்கியலட்சுமி சாரி திருமதி மகாலட்சுமி அவர்களே, மாவட்ட பிரதிநிதி.
கழக செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர் போற்றுதலுக்குரிய எஸ் ஆர் எஸ் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அருமை அண்ணன் மூரா அவர்களும், ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய ரத்னவேல் அவர்களையும், ஐடி விங் ஏற்காடு ஒன்றிய கழக ஏற்காடு தொகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமதி பாக்கியலட்சுமி அவர்களையும், ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர்கள் தம்பி செந்தில் அவர்களையும், சகோதரி மகாலட்சுமி அவர்களையும், தம்பி ஆறுமுகம் அவர்களையும், ஒன்றிய கழக பொருளாளர் மரியாதைக்குரிய பழனிவேல் அவர்களையும், மாவட்ட மகளிர் அணி.
பாசிச சக்தியை எதிர்த்து நாம் ஒவ்வொருவரும் கடுமையாக உழைத்து தலைவர் அவர்களை இரண்டாவது முதல்வர் முறையாக முதல்வர் ஆக்க வேண்டும் என்ற சூழ்நிலையை ஏற்க மற்றும் தலைவரிடும் கட்டளையை ஏற்று.
ஒவ்வொரு பூத்திலும் குறைந்தபட்சம் முப்பது விழுக்காடு, அதிகபட்சம் நாற்பது வரை, நாற்பது விழுக்காடு வரை கழக உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்பதன் கூற்றுக்கிணங்க இங்கு மிக சிறப்பாக இந்த ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஐ ஒன்றிய செயலாளர் சொல்லுவார்னு நினைச்சேன். அயோத்தியாபட்டணத்து ஒன்றியத்தை நம்முடைய அரசியல் ஆசானாக விளங்கி கொண்டிருக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர் ஆருயிர் அண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர்கள் மூன்று தேர்தல் பணிக்குழுவாக பிரித்துள்ளார். ஒவ்வொருவருக்கும் இருபது பூத் என்பதன் விகிதத்தில் மூன்று குழுக்களாக பிரித்துள்ளார். ஒன்றிய செயலாளர் சொன்னது போல.
சகோதரர் ரத்னவேல் அவர்களே, தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு ஏற்காடு சட்டமன்ற தொகுதியினுடைய மேற்பார்வையாளராக வருகை தந்திருக்கின்ற மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளர் அருமை தம்பி ஆனந்தகுமார் அவர்களே, ஒன்றிய தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் சங்கர் அவர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடி அகரம் ராஜேந்திரன் அவர்கள், பிடிஎனுடைய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று காலையிலே அயோத்தியப்பட்டினம் தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக நடைபெற்ற கூட்டத்திலே கலந்து கொண்டு நாங்கள் இருவரும் இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளராக, வலைதள பொறுப்பாளராக இருக்கின்ற ஐடி விங்கினுடைய.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இந்தியாவினுடைய இரும்பு இளைஞர், ஒட்டுமொத்த இந்தியாவிலே இருக்கக்கூடிய தலைவர்களில் எளிமையாக இருக்கக்கூடிய இளம் தலைவர் அண்ணன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க சேலம் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட அயோத்தியாபட்டணம் வடக்கு ஒன்றிய கழக ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ரத்னவேல் அவர்களே, இந்த ஏற்காடு தொகுதியுடைய பார்வையாளராக இந்த மாவட்ட செயலாளரால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் தலைவர் பெயரினை கொண்ட அண்ணன் கருணாநிதி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் சங்கர் அவர்களே, சமூக வலைதளத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் பாக்கியலட்சுமி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பிஎல்ஏ டு பிடிஏ நிர்வாகிகளே, பல்வேறு நிலைகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் நிர்வாகிகளே, அண்ணா டீ அப்புறம் கொடுங்க. டீ யார்? இன்னும் நாம வந்து ஒரு எட்டு மாத காலத்துல சட்டமன்ற தேர்தல், ஏதோ சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாதிரி கிடையாது. நாம தான் ஆட்சியில் இருக்கோம். இந்த ஆட்சி தொடரணும் அப்படின்னா நாம உழைத்தால் மட்டும்தான் ஆட்சி தொடரும்.
ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பை நன்றி நன்றி கூறி மரியாதைக்குரிய ஒன்றிய கழக செயலாளர் தலைமை தலைமை உரையாற்றுவார்.
அண்ணா, அப்படியே நிக்கிறவங்க உட்காருங்க.
என்னங்க இப்படி எடு. எல்லாம் என் போட்டா விரலெல்லாம் ஒழிஞ்சா.